ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Uzhavan Magal channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோவில் நீங்கள் ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தாங்க. வீடு, புது வீடு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக பாலக்கால் போட்டு வேலை ஆரம்பிச்சாச்சுங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பாலக்கால் போடுறதுன்னு சொல்லுவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூமி பூஜைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த சைடு எல்லாமே பாலக்கால் போடுறதுன்னு சொன்னால் தான் தெரியும். ஆக்சுவலாக வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக தாங்க இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக என்னால் பேச முடியுமான்னு பார்த்தீங்கன்னா தெரியாது. ஆக்சுவலாக அப்படியே நேச்சுரலாக என்ன நடந்ததோ அது மாதிரி அந்த ஆடியோ கிளிப்போடவே போகலான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனாலும் சில இடத்துல நாங்கள் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாதுன்னு நினச்சதுனால பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணேன்.
பண்ணேன்.
பாலக்கால் போகிறதுக்கு நிறைய பேர்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணலங்க. எங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸும் பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு வீடு இது மட்டும் தாங்க சொல்லியிருந்தோம். மேக்ஸிமம் நான் இந்த பாலக்கால் போடுறதுன்னு சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்போஸ் பண்ணி கமெண்ட்ஸ் போடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆக்சுவலாக இது நாங்கள் எல்லாமே பேச்சு வழக்கில் சொல்கிறதுங்க, அது அப்படியே வந்துடுது. அதுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோச்சிக்கிட்டு நீங்கள் தமிழை தப்பு தப்பாக பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸும் சொல்லியிருந்தீங்க. அது அப்படிலாம் இல்லைங்க. எங்கள் சைடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பேச்சு வழக்கில் பேசி பேசி அதே மாதிரி நேச்சுரலாக வந்துடுது. மாற்றிக்க ட்ரை பண்ணுறேங்க. முன்னாடி நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா தம்பி பழனி போய் சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன ஜாமானம் வேணுமோ அது எல்லாமே லிஸ்ட் எழுதி போய் கேட்டுட்டு போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்கங்க. கொஞ்சம் நர்வஸாக தாங்க இருந்துச்சு த்ரூ அவுட் the process. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அம்மாவுக்குமே இது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. பெரியவங்க கிட்ட கேட்டு கேட்டு தான் ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் பார்த்தீங்கன்னா பாலக்குச்சின்னு சொல்லிட்டு எங்கள் சைடு சொல்லுவாங்க. பாலக்கால் போகிறதுக்கு இதுதான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த குச்சி காலில் தாங்க போய் நேரமே வெட்டிட்டு வந்திருந்தாங்க கொத்தனார் அண்ணா. இதுக்கப்புறம் வர கிளிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் என்னோட ஆடியோ இல்லாமல் நேச்சுரல் ஆடியோவோட பாருங்க.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
கிணறு கிணறு மாதவி தண்ணி
தண்ணி
வெள்ளிக்கிழமை போட்டுது.
ஒரு இதுல ஒண்ணு தண்ணி அந்த வாட்டர் பாட்டில்.
ஒரு செம்பில் தண்ணி கொண்டாத்தாங்க.
சொம்புளியாண்ணா?
ஆ ஆ கொண்டு கொண்டாச்சு.
இந்த சொம்புளிய கொண்டாடட்டுமாண்ணா? பசையார் நிற்கிறது வேணுமாண்ணா?
ஆ
பசையாருன்னா தெம்பரம் போய் பாரு சாமி. தெம்பரம் இங்கிட்டு வந்து ஊத்திச்சாவா அப்படியே சொல்லியிருந்தாலும் கூட கொண்டாந்துருக்கலாம்ண்ணா.
இங்கனக்குள்ளேயே இருக்குது. அதான் இங்கனையே அருகம்பில்லு இருக்கு. ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க, எடுங்க.
ஏன் தட்டியா போற?
அக்கா அக்கா சொல்லுங்கக்கா. இல்ல இல்லைங்கக்கா, அது நீங்க அவர்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு கூப்பிடுங்கக்கா. எல்லா நேரத்துமே என்ன என்னங்க அது ரொம்ப பெருசா வருங்க.
அதை சுற்றிக்கலாமுங்க.
பெருசா வாங்கியிருக்குங்க. அது அது போதுமா? இதை வச்சுக்கிறீங்களா? அகலமா இருக்கு.
போதும், எங்க இதே போதும்.
அது எங்கட ஓட்டிருக்கிறீங்க?
ஆக்சுவலாக இந்த துணிக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்கங்க. ஆனால் எனக்கு இது இப்போ மறந்துருச்சு. இந்த துணி காட்டன் துணி தான். ஆனால் இது செப்பரேட்டாக ஏதோ ஒரு சாமி கும்பிட்றதுக்காகவே பேர் சொன்னாங்க. அது வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை மஞ்சள் தண்ணியில் நனைச்சி எடுத்து அதுக்குள்ளே ஃபுல்லாக நவதானியம் போட்டாங்க. அந்த நவதானியத்துலேயுமே பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதுவுமே இல்லாமல் வாங்கிட்டு வந்தாங்க. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். ஆக்சுவலாக இதுக்கெலாம் நான் அப்போஸ் கிடையாதுங்க. அது அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்தளவுக்கு நம்பிக்கை இருக்கிறதும் இல்லாததும். எங்கள் அம்மாவுக்கு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அவங்கள வந்து டிசப்பாயின்ட் பண்ணக்கூடாதுங்கிறக்காக அவங்க சொல்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணிடுறது. நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அவங்களுக்காக ஃபாலோ பண்ணிட்டா பார்த்திங்கன்னா அவங்களுமே ஹாப்பி ஆயிடுவாங்க, நம்மளும் ஹாப்பி ஆயிடுவாங்க. தம்பியை பார்த்திங்கன்னா மூணு கையில் வந்து மூணு தடவை எடுத்து போட சொன்னாங்க. அதே மாதிரி என்னையுமே போட சொன்னாங்க. நவதானியம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் சில்லற காசுமே வந்து போட்டாங்க. அப்போ வேற ஒரு டைலாக் சொன்னாங்கங்க, என்னால் சிரிப்பே தாங்க முடியல, வளர்கிற பிள்ளைங்க போட்டால் தான் கொஞ்சம் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவையும் போட சொன்னாங்க. ஆனால் அவங்க போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அவங்கள ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கு மேலே ஃபோர்ஸ் பண்ணால் அவங்க அம்மா எல்லாத்துக்கு முன்னாடியும் ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே அவங்கள பார்த்தீங்கன்னா நான் ஃபோர்ஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் வீடு பால் காய்ச்சும் போது நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேங்க. அதை கண்டிப்பாக யார் அப்போஸ் பண்ணாலும் நான் எக்ஸிக்யூட் பண்ணியே தீருவேன். ஏன்னா அம்மாவை விட என்னை பொறுத்தளவுக்கு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த துணியில் நவதானியம் காசு எல்லாமே போட்டு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துணியை அப்படியே எடுத்து அந்த பாலைக்குச்சியில் பார்த்தீங்கன்னா முடிஞ்சாங்க.
அக்கா
செக் பண்ணீங்கன்னா அவ்வளோதான், மயங்கிருவீங்க, அப்படியே
ஏன் என்னன்னு கேளுங்க. இல்லை நான் இங்கே இருக்கு. இல்லைண்ணா உங்களுக்கு தேவத்தூர்ல கடை இருக்கு. தேவத்தூர்ல போயிருந்தேன். ஆ தேவத்தூர்ல இருக்குங்க கடை. பிஎஸ்ன்னு கேளுங்க, பிஎஸ் கடை. ம்
ஆ போடு. ஆ ஆ போடு. சூட அதில் இருக்கான்னு பாரு. இங்கே வச்சிருக்கு.
ம் சரி.
இதில் திருநீர் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே அப்படி பார்த்தாக்க போட்டுங்க. இன்னும் பிடிச்சிக்க போட்டுங்க.
பட்டா
எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்
பால் வரணும் இருக்குதுல்ல,
ஆ இது
நிறையா இருக்குங்க அவனுக்கு.
வைங்க. காத்து இல்லாம இருக்கா?
காற்று
மரசுக்கலாமா கல்லும் கூட வச்சு.
ஆ
செ செங்கல் வச்சு மரம் காய் உடைக்கலாமா?
ஆ
சரியா?
ம்.
அது யாரு சொல்றா? இல்ல தங்கச்சி சை ஓகே, அண்ணன் என்னைக்கு சை.
அதையும் திருப்பி வச்சு
ம். டயருக்கா?
அந்த வண்டி கொடுக்குறேன்ட்டாப்படி. வீல் வெயிட் எதுவுமே தரமாட்டாப்படி.
புரியல.
Wheel weight wheel weight
wheel வெயிட்னா?
பேக் வீலுக்கு வீல் வெயிட் வரும் எல்என்டி.
ஆ ஆ.
அதெல்லாம் இல்லாமல் வேணா தர்றேங்கிறாப்படி. அது இல்லாமல் இருந்தால் உலக வெட்டில் எல்என்டி உலக ஓடாது.
பாலை வச்சு காமிச்சு தண்ணீர் போட்டு
ம்.
கும்பிடு கும்பிடுங்க, ஒருத்தர கும்பிடுங்க.
வாங்க ஆத்தா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
வீடியோகிராஃபர் வந்து எல்லாத்தையும் மறக்கிறாரு. சூடத்தை ஒன்று சூடத்தை சூடத்தை ஒன்று
சாமி கும்பிட்டு சூடம் ஒவ்வொன்றும் வச்சுருத்தாங்க, ஒவ்வொன்றும் வைத்தாங்க. ஆ, அவ்வளோதான். சாமி கும்பிட்டு திருநீர் எடுத்துங்க.
சூடு ஏறி ஏறி வை சார். காத்து ஏறி ஏறி வை ஒவ்வொரு சூடம் காத்து கூட.
அந்த கத்தியை.
ஏய், கும்பிட்டதுல வீடியோல இருக்கும் பாருடா.
அதே கொடுங்க. தொடுங்க சாமி. ஆ
ஆ வாங்க, அப்படியே வாங்க,
ஏய், நாலு பேர் தான் பிடிச்சிருக்காங்க.
புடிங்க மூர்த்தி, எல்லாமே புடிங்க.
ஆ வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
இங்கிட்டு வாங்க, பார்த்து பார்த்து வாங்க. நீயும் பிடி சாமி, நீ பார்த்து பார்த்து நீயும் பிடி சாமி.
வா சாமி. ஆ ஆ அப்படியே கீழே இறங்கு.
பார்த்து
ஆ ஆ விட்டுருங்க, நீங்கள் இன்னும் விட்டுருங்க, இன்னும் விட்டுருங்க.
என்ன விடுங்க, என்ன விட்டுருங்க.
அத்தா அவ்வளோதானே அத்தா.
கீழே நல்லா அந்த
பார்த்து பார்த்து.
உள்ள ஓன் வச்சிருவா.
ஆமாம், ஒன்று ஒன்று அங்கே
உள்ள தண்ணீரை வட்டுறோன்னா
உள்ளங்க, உள்ள கீழே அமுக்கி வைங்க. உள்ள அப்படி வைங்க.
இந்த இதை வச்சு
இருங்க இருங்க, அமுக்கி வைங்க. சும்மா சும்மா விடுங்க. உள்ள போட்டு
சும்மா ஒரு ஓரமாக அங்கன போய் நீங்கள் ரெடி பண்ண வேண்டாம். சும்மா இந்த மூலையிலேயே வச்சு விட்டுருங்க.
சும்மா அங்கே வச்சு எடுத்தீங்கன்னா போதும்.
அது மண்ணுக்குள்ளே அப்படியே இருக்கிறது தானே.
ஆ, அவ்வளோதான்.
ஆ, அதுக்காக சொல்கிறது. ஆ, அவ்வளோதாங்க. ஒரு ஓரமாக வச்சுட்டீங்கன்னா சரியாக போச்சு.
அதை அப்படியே மொத்தமாக எடுத்துருங்க. வந்துடும்.
மொத்தமாக வராது, பூரம் பசை போட்டு ஒட்டி வச்சிருப்பாங்க. அவ்வளோதாங்க.
சின்ன போட்டு
அதை கட்டி எடுத்து இல்லைன்னா அப்படியே உள்ள இதோட வச்சிரு சார். அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரு.
ஆ, அப்படியே வச்சிரு சாமி.
அவ்வளோதான்.
ஆ ஆ விட்டுருங்க.
என்ன பிடிச்சவங்க பூரா இல்லை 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 பிடிச்ச இந்த பாலை குச்சி பிடிச்சவங்கெல்லாம் பால் ஊற்றி குடிப்போம்.
போ, தண்ணியை அளவாக ஊற்றுனாங்க போது. ஆ ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க.
மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று சார்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று சாமி, ஊற்று சாமி, ஊற்றுங்க, ஊற்று சாமி, ஊற்றுங்க ஊற்றுங்க.
பாச்சாங்குச்சி மேலே.
குச்சி மேலே குச்சி மேலே.
ஆ ஊற்றுங்க. ஆ ஆ இங்கே அண்ணன் நீங்கள் வாங்கி
ஆ
இல்லை இல்லை, ஊற்று ஊற்று ஊற்று. அவன் ஊற்றிட்டு கொடு, கீழே கொடு.
ஆ ஆத்தா கிட்ட கொடுங்க. ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் மேற்க தள்ளியே நின்றுக்குங்க.
ம் சரி.
ம், என்ன நெருப்பு
ஆ பார்த்து வாங்க சார்.
நீ ஊத்திட்டு
ஊற்றி ஊற்றி ஊற்றி
நாங்கள்
ஊத்திட்டே மூர்த்தி நீயே.
ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு.
சாமி. ஆ எல்லாத்துக்கும் சந்தனம்.
பாலக்கால் போட்டிருந்தப்போ போட்டிருந்த நவதானியம் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராகவே முளைச்சிருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்கு மண் நிரப்புற வரைக்குமே தண்ணி ஊற்றி டெய்லியுமே வளர்த்திட்டு இருந்தோம்.
ஏ கா நேற்று நைட்டு எங்கே முளமுட்டி பிரிவு கிட்ட வந்துட்டேன். எங்கள் அம்மா கூப்பிட்டு, தம்பி கூட வாங்கினியா?
சூப்பராகவே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. பாலக்காலுமே போட்டு இப்போ பார்த்திங்கன்னா வீட்டு வேலையை ஆரம்பித்து பேஸ்மெண்ட் வரைக்குமே வந்துருச்சு. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்ருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட்டோட வரேங்க.
சேர.
அது வரைக்கும் பாய்.